என்ன
ஏங்க நீங்க ராதாவோட ரசத்தை சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, கூமாப்பட்டி போக மாட்டீங்க, மொத்தமா கோமா ஸ்டேஜுக்கே போயிடுவீங்க.
ஏன் கத்துற? நீயே காட்டி கொடுத்து ஊரை கொட்டிடுவ போல இருக்கு.
என்ன நக்கல? ஏய் என்னாச்சு?
ரசத்தை சாப்பிட்டு காக்கா வலி பங்கு எனக்கு
ஏன் அங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்க?
என்ன முடியல ரொம்ப
எல்லாத்துலயும் விளையாட்டு.
இப்ப சத்தியமா சீக்கிரம் சொம்படுத்து கையில் கொடுக்காதா, அந்த சொம்படுத்து கையில கொடுக்காதா.
ஏய்
யோ, உங்ககிட்ட இருந்து ஒரு வாய் சோறு வாங்குறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுது எனக்கு. பசிக்குதுயா, சீக்கிரம் வாயா.
வர எது கத்துற? சாப்பாடு போட்டு எத்தனை வர தேவையில்லையா?
என்ன பச்சரிசி தானே சொன்னேன், வெள்ளையா இருக்கு சாப்பாடு, வெள்ளையா இருக்கு சாப்பாடு.
பச்சரிசி தான்
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
கேட்டேன்டி.
கேப்ப,
என்ன கேப்ப கேழ்வரகுன்ட்டு? குழம்பு என்ன குழம்பு?
ஊத்தி சாப்பிடு தெரியும்.
ரசமா?
ஏன் சாப்பிட மாட்டியா என்ன?
அதை எவ்வளவு நாளைக்கு திங்கிறது? ஏதாச்சும் புது புது உணவை கண்டுபிடிச்சு தின்னா தாண்டா நாடு முன்னேறும்.
உட்காரு, நீயும் உட்காரு சாப்பிடு. ஏன்னா எனக்கு மட்டும் போட்டு வேற ஏதாவது செஞ்சு வச்சிருக்கேன் உனக்காக ஸ்பெஷலா. உட்காரு வா, சாப்பாடு எடுத்துட்டு போ.
எப்போ?
பாரு, நான்லாம் பெண்ணுரிமை கொடுக்குற ஆள் முதல்ல.
ம் முதல்ல மதி மதிச்சு பேசு.
ம் மதி உன்னை தூக்கி போட்டு மிதி. உட்காரு, சாப்பாடு எடுத்துட்டு வா போ. ஏன்னா எப்பயுமே முதல்ல உன்னை சாப்பிட வச்சுதான் நான் சாப்பிடணும். ஏதாவது கலந்துட்டேன்னா விஷம் விஷம் ஏதாவது இருக்கிற கோவத்துல.
மழை வர அதான் சொல்றேன், மழை வரப்போகுதுன்னு சொல்றேன்.
அதான் சொல்றேன், எப்பயுமே உனக்கு ஒரு வாய் ஊட்டி விட்டு தான் சாப்பிடணும். ஏன்னா இப்பெல்லாம் நம்ப முடியல யாரையுமே. பேப்பர்லாம் படிச்சா பயமா இருக்கு. அங்கங்க தலையில கல்ல போட்டு கொல்லிடுறாங்க, ஆளை வச்சு போட்டு தள்ளிடுறாங்க, சாப்பாடுல விஷத்தை கலந்துடுறாங்க, மாசால வந்து விஷத்தை கலந்துடுறாங்க.
பின்னால எதுவும் பிரச்சனை வரும்னு யோசிக்கிறான்.
வா சொல்லிக்கிட்டு இருக்கேன், உட்காரு, சாப்பிடு சாப்பிடு.
நான் தனியா புலம்பிட்டு இருக்க,
இந்தா
நீ சாப்பிடு. நான்
இதைய சாப்பாடு ஓட.
என்ன
ஏங்க நீங்க ராதாவோட ரசத்தை சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, கூமாப்பட்டி போக மாட்டீங்க, மொத்தமா கோமா ஸ்டேஜுக்கே போயிடுவீங்க.
ஏன் கத்துற? நீயே காட்டி கொடுத்து ஊரை கொட்டிடுவ போல இருக்கு.
என்ன நக்கல?
சொல்றேன்,
இப்ப மேல போய் சேர்ற அளவுக்கு என் ரசம் இருக்குன்ற.
அதான் சொல்றேன்ப்பா, இந்த ரசத்தை சாப்பிட்டா கூமாப்பட்டிக்கு போக மாட்டாங்க, கோமா ஸ்டேஜுக்கே போயிடுவாங்க. சாப்பிடு.
என் ரசம்லாம் சாப்பிட கொடுத்து வச்சிருக்கணும் நீ.
இதெல்லாம் சாம்பாரா? சாம்பாரா?
ஏன் பார்த்தா தெரியலையா? சாம்பார் தான்.
ஏங்க
ஏங்க உட்காருங்க, போங்க. இல்லையா?
இல்லைங்க இல்லைங்க, உட்காந்துங்க உட்காந்துங்க.
ராதாவுடைய சாம்பாரை சாப்பிட்டா நல்லா சர்பத்து மாதிரி இருக்குங்க.
சாம்பார் சர்பத்தா?
ஆஹ் மறுநாள் காலைல சர்பத்து மாதிரி போவாங்க.
சாப்பிடும் போது என்ன பேசணும்னு உனக்கு தெரியாதா பைத்தியம்?
ஏயா இல்ல சொல்றேன், ட்ரெண்டிங் இப்போ.
என்னாச்சு உனக்கு? ஏன் இழுவெல்லாம் பெருசா இருக்கு?
ஏங்க
தயவு செஞ்சு வாயை மூடுறியா?
நீங்க ராதா கையால சிக்கன் குழம்பு சாப்பிட்டீங்கன்னா சிக்கன் குனியா வந்து செத்துடுவீங்க.
இந்த உருளைக்கட்டை எடுத்து வாயிலே குத்திடுவோம் பாத்துக்கோ.
சரி சாப்பிடு.
ஒண்ணு ட்ரெண்ட் ஆகக்கூடாது, அதை வச்சு அப்படியே ஓட்டிடுறது.
எங்க
ஏன் முடியலையாங்க?
முக்குறங்க அந்த கூமாப்பட்டி ரசத்தை ஊத்தி சாப்பிடுறேன். சாப்பிட்டு நான் கோமா ஸ்டேஜுக்கு போறேன்.
அது ராதா வச்ச ரசம்டா, கூமாப்பட்டி ரசம் ஒன்றும் கிடையாது.
சாப்பிடு சாப்பிடு.
ஏய் என்னாச்சு?
ரசத்தை காக்காவலி பங்கு எனக்கு
ஏன் அங்க இல்ல டான்ஸ் ஆடிட்டு இருக்க?
என்ன முடியல ரொம்ப
எல்லாத்துலயும் விளையாட்டு.
சத்தியமா சீக்கிரம் சொம்பெடுத்து கையில் கொடுக்காதா, அந்த சொம்பெடுத்து கையில கொடுக்காதா, முடியல.
ஏய் இப்ப நீ ஏன்ச்சுக்கு போறியா? இல்ல கரண்ட் எடுத்து வச்சிருவோம் பாத்துக்கோ. ஏந்திரா மேல. நல்லா பயந்துட்டேன் நானே. சாப்பிட எப்படியா பண்ணுவாங்க?
உண்மையிலேயே அந்த ரசத்தை சாப்பிட்ட உடனே எனக்கு வந்து ஏதோ விஷம் பாய்சன் பாய்ஞ்ச மாதிரி வெறும் இழுத்துக்கு தெரியும் ஒரு பக்கம்.
ஏன் நான் ரசம் வச்சா நல்லாவே இருக்காதா?
ம்
ஆ, நீ சாப்பிட்டதே இல்லையா? ஏதாவது புதுசா சாப்பிட்றியப்போ?
நீ ரசம்லாம் சொல்லாத. நேத்து அந்த குண்டா இருக்கும் பத்தியா, அதை கழுவி அந்த தண்ணியில வந்து புளியை கரைச்சி ஊத்துற.
ஏதாச்சும் வச்சு தந்தனே பெருமைப்படு. அங்கங்கெல்லாம் குழம்பு வைக்காம கஞ்சி ஊத்தி கொடுக்குறாங்க.
அதாவது கறி குழம்பு சிக்கன் குழம்பு அப்படி ஏதாவது இருந்தா மட்டும் கொஞ்சமா சோறு வைக்கிறது எனக்கு.
என்ன
இந்த ரசம் சாம்பார் உருளைக்கிழங்கெல்லாம் வைக்கிறப்ப மட்டும் எனக்கு அப்படியே அள்ளி வச்சிடுறது.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஆனா கறி குழம்பு வைக்கிற பாரு, உன் தட்டு பெருசா இருக்கும், அப்படியே சோத்தை அப்படியே வந்து கோபுரம் மாதிரி வச்சிருப்ப. அதுல புளி அப்படி பறிச்சு கறி ஊத்திப்ப.
இதெல்லாம் இதெல்லாமா பாப்ப?
செக் பண்றல நீங்க பண்றதெல்லாம்.
என்னென்ன பாக்கணும் விவஸ்தை இல்லையா?
வெஜிடேரியன்னா மட்டும் எனக்கு சாப்பாடு அதிகமா போடுறது, நான் வெஜிடேரியனா உனக்கு அதிகமா சாப்பாடு போட்டுக்கிறது.
சாப்பாட்டு விஷயத்துலமா கணக்கு பாப்ப?
ஏங்க இந்த சாம்பார் சர்பத்து மாதிரி இருக்குங்க.
நீ ஒன்னும் அவ்வளவு கஷ்டப்பட்டு சாப்பிட தேவையில்லைங்க, எனக்கு கொடுத்துருங்க அந்த சாம்பாரை.
எடுத்துக்க ராதா, எடுத்துக்கோ. உனக்கு இல்லாத சாம்பாரா?
நக்கல் பிடிச்சாங்க நானு.
சாம்பார் மட்டும்தான் நம்ம எப்ப சாம்பார் சாப்பிடுறோமோ அந்த சாம்பார் மட்டும்தான் சாம்பார் மாதிரியே வெளில வருது.
ஐயோ
இல்லடி ராதா, சொல்ற கேளு. இதுல பாரு, இங்க பாரு, இப்ப இந்த ரசம் இவ்வளவு தண்ணியா இருக்கா? ஆனா எப்படி கட்டியா வருது?
கருமத்தை டேய் வேணாண்டா, சாப்பிடும் போது நீ என் உயிர் எடுக்காதுடா.
ராதா ஆராய்ச்சி பண்ணணும் ராதா, நம்மளுடைய உடல் கழிவை நம்ம ஆராய்ச்சி பண்ணணும்.
எது
எப்பயுமே சொல்றேன்.
இப்ப நான் சாப்பிடணுமா?
எப்ப ஆமா ராதா, நம்ம உடம்புல என்ன வியாதி இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம உடல் உபாதை இருக்கு பத்தியா, கழிவு இருக்கு பத்தியா, அது ஒரு குச்சி வச்சு நோண்டி பார்க்கணும்.
நம்ம சாப்பிட்ட கருவேப்பிலை, தக்காளி தோல் இதெல்லாம் வெளில வருதான்ட்டு.
இதுக்குதான் வந்து நான் உன் கூட சாப்பிட மாட்டேன்னு சொன்னேன்.
நான் எதுக்கு சொல்றேன்னா ராதா, நம்ம சாப்பிடுறோம் பாரு, இந்த கருவேப்பிலை சாப்பிடுறோம், இந்த கருவேப்பிலை வந்து முழுசா வரக்கூடாது வெளியில. அப்படி ஆராய்ச்சி பண்ணணும் ராதா.
அதை ஏன்டா நீ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க?
இல்லைன்னா எப்படி தெரிஞ்சுப்பேன் உன் உடம்புல வந்து எல்லாம் வந்து ஸ்பாட்ஸ்லாம் ஒர்க் ஆகுதுன்னு? இப்ப இந்த கருவேப்பிலை முழுசா வந்தா நமக்கு உள்ள அரவை மிஷின் சரியா ஒர்க் பண்ணலன்னு அர்த்தம், ஜீரண சக்தி சரியா வரலன்னு அர்த்தம். முழுசா வெளில வரக்கூடாது, இது அரைச்சுதான் வரணும் வெளியில.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
இதெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்கிய ரவி.
கண்டிப்பா. நான் எதுக்கு போறப்போ தொடப்பு குச்சி எடுத்துன்னு உள்ள போறேன்?
கருமத்தை ரவி
போனதுக்கு அப்புறம் கிளறி பார்ப்பேன், நான் சாப்பிட்டதெல்லாம் என்ன வெளில வந்திருக்கு. இரியா
சாப்பாடு போட்டுச்சு, கண்ணு எடுத்து வச்சிரும் போது வாயில.
ஒரு சில நேரத்துல பாத்தியா, நீ ஃபிளஷ் பண்றப்ப தக்காளி தோல் மிதக்கும் பாரு அதுல.
ரவி, இப்ப நான் சாப்பிடணுமா வேணாமா? சத்தியமா எனக்கு சாப்பாடே வேணாம்.
ஏங்க எங்க வீட்டு பாத்ரூம் குள்ள வந்து பாருங்க.
கர்ம கர்ம, உன்னால என் மானதான் போகும் பொழுது. அக்கா பக்கத்துல ஏற்கனவே சிரிக்கிறாங்கடா.
அக்கம் பக்கத்துல நீயே போய் பாக்குற, உந்த மட்டும் போறல பாரு. இப்ப பக்கத்து வீட்டு ஆன்டி என்ன ஆகி போறாங்கன்னு போய் பாப்பியா?
நீ பண்றத பாக்குற ரவி, நீ சொல்றதெல்லாம் கேட்டா நான் சாப்பிடும்போது அதே ஞாபகம் தான் வரும் எனக்கு.
இல்ல. இப்ப நீ மிளகு பொங்கல் சாப்பிடறன்னு வச்சுக்க, மறுநாள் பாரு அந்த மிளகு முழு முழுசா வெளில வரும். நீ என்ன பண்ணிருப்ப, அப்படியே முழுங்கி இருப்ப.
கர்மத்தை தயவு செஞ்சு எனக்கு சாப்பாடும் வேணாம். அந்தா கொட்டி
ஏய் உட்காரு.
ஒழுங்கு மாதிரிதான் விடுன்ட்டு நானே.
சரி சார் உட்காரு.
எப்படி இதெல்லாம் சொல்லிட்டு நீ சாப்பிடுற?
அதெல்லாம் இல்ல, அது ஒரு டேஸ்ட்.
நீ ஏன்னா மனுஷ பிறவியே இல்ல.
உட்காருப்பா பாரு, எல்லாமே நம்ம செக் பண்ணோம்ப்பா. நம்ம பாடி நம்ம தான் செக் பண்ணி பாத்துக்கணும் பத்திரமா. ஏன்னா உணவே மருந்துன்றாங்க. இந்த உணவு உள்ள போய் திரும்ப வருது கரெக்டா வருதான்னு செக் பண்ணணும்.
உணவே மருந்துதான்.
சில டைம்ல பூண்டு தோல்லாம் அப்படி அப்படியே வருது.
நான் தயவு செஞ்சு நான் இப்படி எல்லாம் கேள்விப்படவே கிடையாது.
கீரை குழம்பு சாப்பிட்டு பாரு, மறுநாள் கீரையா வெளில வரும். அது ஜீரணமே ஆகாது. அதுவும் நைட்ல கீரை சாப்பிடக்கூடாதுன்றாங்க டாக்டர். நீ நைட்ல கீரை சாப்பிட்டு தூங்க, காலைல போறப்ப பாரு பச்சையா இருக்கும்
தரித்திரம் பிடிச்ச மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கே, தரித்திரத்துக்கு பிறந்த தரித்திரமே.
இதெல்லாம் உன்னை எவன் ஆராய்ச்சி பண்ண சொன்னா?
சொல்றாங்களே மருத்துவர்களே சொல்றாங்க.
எவன் பொறுத்து
உங்களுடைய கழிவை நீங்க என்னைக்கு ஆராய்ச்சி பண்றீங்களோ அன்னைக்குதான் உங்க பாடியை நீங்க பாத்துப்பீங்கன்றாங்க.
எவன்
ஏங்க
நீ சுத்தி பாத்துக்கோ.
அப்பா
எவன் ஒருத்தன் போறது திரும்பி பாக்குறானோ உருப்படவே மாட்டான்.
அதுதான் தப்பு. பாத்தியா, வந்த பாதையை திரும்பி பாருங்க, நம்ம போனதையும் திரும்பி பாருங்க.
ஆமா பெரிய பாதை போடா.
ஒரு நாள் அது வரலன்னா என்ன அவஸ்தைப்படுறீங்க? இல்ல ஒரு நாள் அது ஃபாஸ்டா தண்ணி மாதிரி சர்ரு போச்சா எவ்வளவு கோவம் வருது உங்களுக்கு.
எனக்கு இதை பார்க்கும்போது இப்ப அந்த ஞாபகம் தாண்டா வருது.
தப்பு கிடையாது, சாப்பிடு.
என்ன
ஒரு நாள் அப்படிதான் இந்த காஞ்ச மிளகா முழுசா உள்ள வந்துச்சு. என்னடா இதுன்னு பார்த்து என்ன பண்ண, அந்த காஞ்ச மிளகா தூக்கி டப்புன்னு வாயில போட்டு நல்ல மின்னு திரும்ப ஜீரணம் பண்ண நான் அதை.
சீ சீ எழுதுடா எழுதுடா எழுது மேல.
எனக்கு சோறு வேணாம், ஒண்ணு வேணாம், நீயே சாப்பிடு.
ராதா
எனக்கு ஒண்ணு வேணாம்.
எங்க
கொல்லாம விட மாட்டேன் நான். சாப்பிட விடாம என் உயிர் எடுத்துட்டு ஏங்க நோங்கன்ட்டு.
நீ சாப்பிட்டா சாப்பிட்டாலே பொடியா?